Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணியிருந்ததை பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறையை ரொம்ப சராமரியாக நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஓராண்டு காலம் ஆயிடுச்சு அவருக்கு சிறை சென்று, நீங்கள் சரியாக ஆதாரம் கொடுக்கல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகும்போது இன்னுமே அது நீடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இப்படி செல்வாக்கு மிக்க ஒரு நபர் வெளியில இருந்தார் அப்படின்னா நம்ம தேர்தலில் ரொம்ப பெரிய தோல்வியை சந்திப்போம் அப்படின்னு நினச்சி உடனுக்குடன் அவரை கொண்டு போய் அடைச்சிட்டாங்க சிறையில போட்டு. ஆனால் அவர் சிறையில் இருந்ததுக்கு அப்புறமா கூட எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க. அங்கே இருந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்ச மாதிரி, அதை நோய்வாய்ப்பட்டு படுத்துக்கிட்டே ஜெயிச்ச மாதிரி இப்போ இவர் வந்து சிறைச்சாலையில் இருந்தப்போ கூட கோயம்புத்தூரில் ஒன்றுமே செய்ய முடியல பாஜகவாலெல்லாம். ஆனால் என்ன நினச்சாங்கன்னா, அவரை உள்ளே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரே நம்ம கையில் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலை. அதனால் முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். இப்போ ஒருத்தரை நீங்கள் ஒரு குற்றம் சொல்லி உள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குற்றத்துக்கான ஆவணம் வேணும்ல. சும்மா வாயில நான் கூட சொல்லுவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன், ஆனால் அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன எவிடன்ஸ் இருக்குது, அதுதானே வந்து நீதிமன்றம் கேட்கும். அப்படி வந்து கேட்கும்போது இதோ தரங்க, அதோ தரங்க, இப்போங்க இப்போ கூட ஒரு ஜனவரிக்கு மேலெல்லாம் எடுத்து பாருங்களேன், வாய்தா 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 வாய்தான்னு. அதாவது பள்ளிக்கூடத்தில் ஒரு ஹோம்ஒர்க் முடிக்கலைன்னா பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டீச்சர் வரும் பொழுது அப்படியே இதில் டெஸ்க்குக்கு கீழே ஒளிஞ்சுப்பாங்க.
பெஞ்ச்
இல்லாட்டி அவங்க வந்துட்டு அந்த பக்கம் வராங்க அப்படின்னா இந்த பக்கமாக போயிடுவாங்க. அவங்களுக்கு அப்படியே பின்புறமாக அப்படி வந்து நழுவி போயிடுவாங்க. இல்லை அன்னைக்கு வந்து லீவே போட்டுருவாங்க. அந்த மாதிரி என்னங்க ஒரு குற்றம்னு சொல்லியிருக்கீங்க, அதுலேயும் வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலையில நிறைய பண மோசடி நடந்திருக்குன்றீங்க, ஊழல்ன்றீங்க, அதுக்கு என்னங்க சாட்சி இருக்கு, அதுக்கு என்ன வச்சிருக்கீங்க, என்ன ஆவணம் இருக்கு அப்படின்னு கேட்டா, தோ தராங்க, தோ வராங்க, இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் அடுத்தது இதில் வந்துடுறேன், இப்போ வந்துடுறேன், அப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வாய்தாவே இந்த அளவுக்கு வந்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து கொஞ்சம் காட்டமாக சும்மா இதே மாதிரியே சொல்லிட்டு இருந்தா அவ்வளோதான், இதுக்கு மேலெல்லாம் வந்து ஒத்து வராது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சரி குறைந்தபட்சம் நீங்கள் வந்து இன்னும் கொடுக்கல, குறைந்தபட்சம் ஒரு ஜாமீனாவது கொடுங்க. ஏன்னா ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க, மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க, இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கூட தேர்தலை முன்னிட்டு ஒரு சின்னதாக பிரச்சாரம் பண்றதுக்காவது கொஞ்சம் கொடுத்தாங்க இல்லையா ஒரு கால அவகாசம், அந்த மாதிரியாவது இவருக்கு கொடுங்க.
சமீபத்தில் கொடுத்து
ஏன் இவருக்கு நம்ம கேட்குறோம்னா, இவர் சிறைக்கு போனதுல இருந்து இவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு, அதுலேயும் இதய பிரச்சனை, அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணி ஒரு நபருக்கு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கணும், உடம்ப வந்துட்டு அறுக்கிறோங்க, அறுத்து வந்து நம்ம அறுவை சிகிச்சை பண்றோம் அப்படின்னு சொன்னா உயிரோட இருக்கும்போது எவ்வளோ ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழல்.
உடல்நிலை
ஆனா அப்படிப்பட்ட நபருக்கு கூட நீங்க வந்துட்டு ஜாமீன் கொடுக்காம அவருக்கு வீட்டு உணவு சரியா இருக்குமா, எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாம அவரை போட்டு சிறையில போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க. அவருக்கு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு உடல்நிலை வந்து மோசமாகுது. அந்த மாதிரி சூழல்ல குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு ஜாமீனாவது கொடுங்க அப்படின்னா, ஐயோ அவர் வெளில போனா எல்லாத்தையும் கலைச்சி விட்டுருவாரு, அவர் என்ன தீவிரவாதியா, அவரு ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருந்து வந்து இந்திய தேசத்துல அப்படியே குண்டு வைக்கிற மாதிரி வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு நபராக இவரை வெளியில விட்டா சாட்சியெல்லாம் கலைச்சி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, அப்போ ஆவணத்தையாவது கொடுங்க அப்படின்னு சொன்னா இன்னும் தோ தரேன் அதோ தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி வெளியில விடலாம் அப்படின்னு பார்த்தா, இல்ல your honour இன்னும் ஒரு மூணு மாசத்துல எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு இப்போ உம் ஒரு ஜாமீன் கொடுக்கறதுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செஞ்சிருக்காங்க. சரி ஏதோ ஒரு ஆவணம்னு சொன்னீங்களே அதையாவது காட்டுங்க அப்படின்னா அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது பார்த்தா இவர் இவர் அங்கேருந்து எடுத்தாங்க இல்லையா கோப்புகளை எல்லாம், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. என்னடா இப்போ இதுல ஒரு படத்துல ரஜினி சொல்லுவார்ல, இவர் தான் மாப்பிள்ளை ஆனா இவர் போட்டிருக்கிற சட்டை மட்டும் என்னோடதுன்ற மாதிரி கோப்புகள் அங்கேருந்து எடுத்த கோப்புகள் வேற, இவங்க வந்துட்டு ஆவணமா சமர்ப்பிக்கக்கூடிய கோப்புகள் என்பது வேற, அந்த ஃபைல் வேற இந்த ஃபைல் வேற, எப்படிங்க வந்ததுன்னு கேட்டா அதுக்கு இன்னும் பதில் சொல்ல தெரியல. அப்போ குற்றம் வாயால சொல்லிட்டாங்க, வாயால வடை சுட்டுட்டாங்களே தவிர அதுக்கு வந்துட்டு எவிடன்ஸ்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. சரி ஜாமீனையாவது நான் கொடுத்து தொலைக்கிறேன்ப்பா, மணி சிசோடியாக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்ல தானே வந்திருக்காங்க. சரி அந்த மாதிரி ஒரு அடிப்படையில வச்சாவது இவருக்கு ஜாமீன் கொடுக்குறோன்னா, இல்லையா நடு இது கணம் கோற்றார் அவர்களே ஒரு மூணு மாசத்துல எல்லாத்தையும் கொடுத்துட்றோம். இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, அந்த மூணு மாசத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நபர்களை வந்துட்டு விசாரிக்க வேண்டியது இருக்கு. அத்தனை பேரையும் அதுக்குள்ள விசாரிச்சு எப்படி கொடுப்பாங்க என்னன்னு தெரியல. இப்போ இந்த சூழல்ல தான் நீதிமன்றம் ஓரளவு தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய அதிகாரத்தையும் காட்டியிருக்கு. என்னன்னா விசாரணை முடிஞ்சுது, ஜாமீன் கொடுக்கறதுக்கு என்ன தீர்ப்போ அதை கூடிய விரைவில் நாங்கள் சொல்லிடுவோம், அதனால தீர்ப்பு வந்துட்டு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த சூழல்ல நிச்சயமாக அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ இப்போதான் வந்துட்டு மக்கள் வந்து நினைக்கிறாங்க, ஒரு ஊழல் குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தருக்காக நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே அப்படின்னு சொன்னா அந்த குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் அவரை வந்து நம்ம குற்றவாளின்னு சொல்ல முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்றத்திலேயே அதுதான் வந்து நடைமுறை. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாளா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷமா இவர் மேல வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கான ஆவணத்தையே கொடுக்காம வச்சிருக்கிறாங்கன்னா அப்போ உண்மையிலேயே அவர் ஊழல்வாதியா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை பொதுமக்கள் தங்களுடைய மனசுக்குள்ள எழுப்பி பார்க்கணும். ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசு இப்படி செல்வாக்கு மிக்க ஒரு நபர் அவர் மேல ஒரு குற்றம் சுமத்துவதன் வழியாக அவரை வந்துட்டு வெளியில வர முடியாம உள்ளுக்குள்ளேயே வந்து வச்சிருக்கிறாங்க.
இது வரைக்கும் முப்பத்தி ஏழாவது முறையாக ஜாமீன் வந்து தள்ளி போயிடுச்சு, நாற்பதாவது முறையாக ஜாமீன் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு நியூஸ் வர்றதை வச்சு திமுகல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான ஆட்களா இருக்கிறாங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக வராங்க அப்படின்றத பொதுமக்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா பாஜகவில் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றது அந்த வாஷிங் மிஷின் வச்சே நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால இப்படிப்பட்ட ஒரு நபர், செல்வாக்கு மிக்க ஒருத்தர், கோயம்புத்தூரையே வந்து தன்னுடைய கட்டுப்பாடுன்னு சொல்ல முடியாது, தன்னுடைய அன்பின் வழியில வந்து வழி நடத்தக்கூடிய ஒருத்தர், அவரை வெளியில விட்டா தப்பாயிடும், அவர் வெளியில விட்டா இன்னும் செல்வாக்கு அதிகமாயிடும் அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒருத்தரோட உயிரோட விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. அதனால இப்போ நீதிமன்றம் ஓரளவு சுதாரிச்சு ஜ ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு, அதனால அந்த தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு எப்போ எழுதி முடிக்கிறாங்களோ உடனடியாக வெளியில வந்துடும். அதனால இவருக்கு கொஞ்சமாவது ஒரு விடுதலை காற்றை வந்து சுவாசிக்கக்கூடிய ஒரு நாள் கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு நான் நம்புறேன்.
இப்போ அமலாக்கத்துறையை வச்சு இப்போ ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த விஷயத்தை அப்படின்ட்டு தான் இப்போ நிறைய பேர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த நிலையில இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுகவில் இருந்தவர்.
ம்
இப்போ திமுகவில் இருக்கும் பொழுது இப்படி பழி வாங்குறாங்க அப்படின்னா உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் சரி எதுவுமே இந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
ம்
இப்போ அமலாக்கத்துறையை கேள்வி கேட்க முடியல அப்படின்னு பார்க்க பார்க்கலாமா இது? இல்லை எப்படி எப்படி அவங்க
அதாவது மாநில அரசு தான் வந்து சரியான ஆவணத்தை எல்லாம் கொடுக்காம ரொம்ப காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கு. அதனால இந்த கேஸ் வந்து இவ்வளோ லேட் ஆனதுக்கு காரணமே மாநில அரசு தான் அப்படின்னு சொல்றாங்க. மாநில அரசுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தா தன்னுடைய அமைச்சரா இருந்த ஒரு நபரை இவ்வளோ நாள் சிறைக்குள்ள இருக்கிறதுக்கு மாநில அரசு ஒத்துக்கிட்டு இருக்குமா? அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. அப்புறம் இன்னொன்று ஒன்று கேட்குறீங்க, இப்போ அமலாக்கத்துறையெல்லாம் நம்மளால கேள்வி கேட்க முடியலையா? இப்போ நம்ம ரெண்டு பேரும் நேருக்கு நேராக நின்று பேசுகிறோம். இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா நான் யார்கிட்ட பேசுவேன்? இல்லை நான் பேசுறது தான் உங்களுக்கு தெரியுமா? இந்த நிலைமை தான் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இருந்து பேசுறதுக்கு கூட அதாவது ஒன்றிய அரசு சார்ந்து வழக்காடக்கூடிய வக்கீல்கள் இல்லாத நேரத்துல வாய்தா வாய்தான்னு வாங்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளால என்ன பேச முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அப்போ நீதிபதிகள் கூட சரி ஏதோ ஒரு இக்கட்டான சூழல் போல இருக்கு, வாய்தா வாங்குறாங்க வாய்தா வாங்குறாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு காத்துட்டு இருந்து பார்த்துருக்காங்க. அப்புறமா தான் தெரிஞ்சுது இவங்க வந்துட்டு எதுவுமே இல்லாம வாயில வடை சுடுற ஆளுங்க, அதனால இதுக்கு மேலேயாவது நம்ம தலையிடாம இருந்தா தப்பு அப்படின்னால இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் காத்திரமாக காட்டமா வந்து பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர ஏன்டா இன்னும் பேசல அப்படின்னு கேட்டா இதுதான் நடந்திருக்கு.
இப்போ கடந்த காலங்கள்ல இருந்தே இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும் கிடையாது, இப்போ அமலாக்கத்துறையினரால் கைது பண்ணி சிறையில் இருக்கிறதெல்லாம். இப்போ மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர் அளவிற்கு கூட ஒரு அஞ்சாறு பேர் இப்போ சமீபத்தில் வெளியே வந்ததெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மட்டும்தான் அதுவும் சிபிஐ வழக்கில் தான் உள்ள இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்
இப்போ அவங்களுக்கெல்லாம் ஜாமீன்லாம் கிடைக்குது, வெளியே வராங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்குறதுக்கு வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாக்குறீங்க?
இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது சில சாமியார்கள்லாம் குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்கெல்லாம் கூட பிறந்த நாள் விழாவுக்காக வெளியில வர்றதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த சூழல்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மட்டும் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கலாம், இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். அப்போ இந்த சூழல்ல இவருக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு மேல நமக்கே ஒரு நம்பிக்கை இழந்துரும். கிடைக்கலங்க வரலங்க அப்படின்னு சொன்னா ஒருவேளை உண்மையா இருக்குமோ, அதான் கிடைக்கலையோ, அப்புறமா தான் உள்ளுக்குள்ள போய் பார்த்தா இப்போ கொடுக்குறேன் இவர் ஆனார், அப்போ கொடுக்குறேன் இவர் இவர் ஆனார் அப்படின்னு சொல்லி இவங்களா தான் வந்துட்டு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதனால இப்போ இந்த சூழல்ல நிச்சயமாக, ஏன்னா ஓரளவு விசாரணை நடந்ததுக்கு அப்புறமா ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருச்சு இவர் மேல குற்றம் சொல்றதுக்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லை, கைப்பற்றப்படவில்லை. அதனால கூடிய விரைவில் அவருக்கு ஜாமீன் என்பது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இருக்கு. இதை பரவலாகவே நம்ம பார்க்குறோம். இந்த அளவுக்கு தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகின்றதுன்னு சொன்னதுனால அவங்க ஓரளவு இவருக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
இப்போ இப்போ மாநில அரசு இப்போ இந்த வழக்குல எந்த அளவுக்கு அவருக்கு உதவுது அப்படின்னு பார்க்கலாம். இல்லை வந்து இப்போ அவங்களே அமலாக்கத்துறை வழக்கறிஞர்களே கூட அங்கே ஆஜராகும் போது இந்த வ ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறோம், இவருக்கு வந்து மாநில அரசு தான் உதவுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. இப்போ வெளிவரத்துக்கு இப்போ மாநில அரசு, நீங்க நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போ மாநில அரசு வந்து அவ்வளோ நேரம் ஏன் சிறையில் விட போகுது, அப்படி இருக்கிறதுக்கெல்லாம் இப்போ வெளியே கொண்டு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்போ அவங்க முன்ன எடுத்திருக்கிறாங்களா வெளியே வர்றதுக்கு மாநில அரசு?
ம் ம் மாநில அரசு பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ, இப்போ ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்கறது, அப்புறம் மருத்துவ வசதிக்கான இதெல்லாம் பண்ணி கொடுக்கறது, அவருக்கு வேற என்ன உள்ளுக்குள்ள தேவைப்படுதோ அந்த வசதிகளை எல்லாம் செய்து கொடுப்பது, அப்புறம் எப்படி வந்துட்டு இவரை சரியானவர், இவர் மேல வந்து குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி இவரை வந்து வெளியில கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுக்கான வேலையை பார்க்குதே தவிர, இந்த குறுக்கு வழியில போயிட்டு அவரை வந்துட்டு எங்கேயாவது ஏதாவது ஒரு பணத்தை வந்து மாத்தி கொடுத்துட்டு அவரை வெளியில எடுத்துட்டு வர மாதிரியான வேலையை நிச்சயமாக மாநில அரசு செய்யவில்லை. ஏன்னா உருப்படியா இவர் மேல வந்து குற்றம் இல்லைன்னு சொல்லி வெளியில வந்தா தான் அடுத்தடுத்த நாட்கள்ல வந்துட்டு அவரால் நிம்மதியாக அந்த வேலைகளை மக்களுக்கு வந்து செய்யக்கூடிய சேவைகளை செய்ய முடியும். சும்மா பாதியில வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம், நம்ம அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணோம் அப்படின்னா அப்புறம் அதுக்கான ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால மாநில அரசு சட்டத்துக்கு உட்பட்டு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமோ அதைத்தான் மாநில அரசு மேற்கொள்ளுதே தவிர, அதுக்காக இவரை வந்துட்டு கைவிடவோ அல்லது இவர் மேல ரொம்ப இதை வந்துட்டு அன்பை வந்து பொழிஞ்சு கொட்டி அவரை வந்துட்டு சலுகைகளை வந்து காட்டுவதோ அது எதையுமே வந்துட்டு மாநில அரசு செய்யவில்லை. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு அவருக்கு எந்த அளவுக்கு ஓ அந்த உணவுல இருந்து அவ மருத்துவ வசதியில இருந்து எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் மாநில அரசு செஞ்சுட்டு தான் இருக்கு.
மாநில அரசு வந்து அவங்களால இயன்ற வரைக்கும் இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்குல வந்து சட்ட ரீதியாக அணுகுறாங்க அப்படிங்கிறது ஒரு பார்வையா இருந்தாலும், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வெளியே வராரு அப்படின்னு, இப்போ ஜாமீன் கிடைத்து வெளியே வராரு அப்படின்னு பதவி மாற்றம் அப்படிங்கிறது வந்து நிகழுமா, இல்லை அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்குது.
ம்.
சிறையில் இருக்கும்பொழுதே நிகழலைங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது, இப்போ இந்த அமைச்சரவை மாற்றம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவர் வெளியே வராருன்னா எப்படி இருக்கும் அவருடைய செயல்பாடுகள்?
ஆஹ் இப்போ இருக்கக்கூடிய மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய திறமை, செயல்பாடுகளை வச்சு தான் அவங்க அந்த பதவியில நீடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது. நிர்வாக மாற்றம் அப்படின்றது வந்து அந்த தனிப்பட்ட நபரை பொறுத்தது தானே தவிர வேற எதுவுமே அதுல வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதில்ல. இப்போ தேர்தலுக்கு முடிச்சதுக்கு அப்புறமா கூட சில நிர்வாக மாற்றங்கள், அதே மாதிரி இன்னைக்கு சென்னையினுடைய ஆணையர் எல்லாம் மாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா குற்றங்கள் நடந்திருக்கு, அப்போ சரியான நபரை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு அரசாங்கம் வந்து நினைச்சிருக்குன்றத பாத்துக்கிறோம். அந்த மாதிரி இவருக்கு மேல, செந்தில் பாலாஜி அவர்கள் மேல மாநில அரசுக்கு ஏதேனும் ஒரு அதிருப்தி இருந்தது, ஒரு மன வருத்தம் இருக்கு, இல்ல அவர் வந்து சரியான நபரா இல்லை அப்படின்னா வேற ஏதாவது யோசிக்குமே தவிர மற்றபடி அவர் மேல இது வரைக்கும் உங்களுக்கு அதிருப்தியோ வேற எதுவுமே கூட இல்லை. தேர்தலில் கூட அவர் சொன்ன மாதிரியான உத்திகளை, அந்த வியூகங்களை தான் வந்துட்டு அமைச்சு மாநில அரசு செயல்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அதனால இது வரைக்கும் அவர் மேல எந்த அதிருப்தியும் இல்லை, இதுக்கு மேல வர்றதுக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு, மாநில அரசு ஒவ்வொருத்தரையும் சரியான முறையில கண்காணிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு. அதனால எங்கேயாவது தப்பு நடக்கின்ற பட்சத்துல அவங்களை எடுத்து தூக்கி வீசுறதுக்கு அல்லது மாற்றம் செய்வதற்கு தயங்குவதே இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதுதான் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவராக தான் இருக்கிறாரு, இன்னுமே வந்து நிரூபிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கும் தீர்ப்பு எப்படி வருதுங்கிறத. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.